Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல எஸ்ஐ ரிஷி தன்னோட வாக்கி டாக்கியை காணோம், எங்க போச்சோ அப்படின்னு தெரியாம தேடிக்கிட்டு இருக்கிறாப்புல. சண்முகம் ஒருவேளை பரம எடுத்துட்டு போயிருப்பானோ அப்படின்னு சந்தேகப்படுறாப்புல. ஆனா இந்த ரிஷி இருந்துகிட்டு இல்ல இல்ல நானே சந்தேகப்பட்டு போய் இளமதியோட வீட்டை போய் பார்த்தேன், அந்த பரம அங்கதான் இருக்கான், அப்படின்னா வேற யாரோ தான் இதை பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இவங்க முன்னாடி நம்ம பரம வந்து நின்று நம்ம ரிஷியை நக்கல் பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. அப்பதான் ரிஷிக்கே புரிய வருது, அப்ப இதை பரமந்தான் பண்ணியிருக்காப்லையாட்டுக்கு இவன் சொன்ன மாதிரி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கு மரியாதையா என்னோட வாக்கி டாக்கியை கொடுத்துரு அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம பரம சும்மா கொடுத்துருவாப்லையா, கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாப்புல. உடனே உன் வாக்கி டாக்கியை என்கிட்ட ஏன் கேட்குற, எனக்கு என்ன தெரியும், ஒருவேளை உங்க வாக்கி டாக்கியை காக்கா கூட தூக்கிக்கிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் அடிக்க ஆரம்பிக்கிறாப்புல. ரிஷி அங்கேருந்து கோவமா கிளம்பிடுறாப்புல. இந்த பக்கம் இளமதி வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு போகிற வழியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைங்களுக்கெல்லாம் ஒரு சங்கம் இருக்கும் இல்லையா, அந்த சங்கத்தோட தலைவரை பார்த்து பேசுகிறாங்க. என்னம்மா இளமதி இப்படி பண்ணிட்ட, எதா இருந்தாலும் சங்கத்தில் பதிவு பண்ணிட்டு தானே ஆஃபர்லாம் போடணும், அது மட்டும் இல்லை மூணு பேர் வந்து கடைக்கு தகராறு பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீ போலீஸை விட்டு அடித்து விரட்டுவியா, இதனால வந்து சங்கத்தில் உன் கடையை மூடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்கே நம்ம பரம வராப்புல. பரம வந்து இளமதியும் அந்த சங்க தலைவரையும் கடைக்கு அழைச்சிக்கிட்டு போறாப்புல. அங்கே போய் பார்த்தா அந்த மூணு பேர்த்தையும் நிப்பாட்டி வச்சிருக்கிறாப்புல. அவங்க மூணு பேரும் இளமதி கிட்ட மன்னிப்பு கேட்டு, காசுக்காகத்தான் நாங்கள் இப்படியெல்லாம் பண்ணிட்டோம், உண்மையாலுமே அந்த துணியெல்லாம் உன் கடையில் எடுத்ததில்ல, வேற கடையில் எடுத்து அதை நாங்களே டேமேஜ் பண்ணி உங்ககிட்ட காமிச்சு பணம் பறிக்கிறதுக்காக திட்டம் போட்டோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு வாங்கின பணத்தையும் இளமதிக்கிட்டே ரிட்டர்ன் பண்ணிட்டு அங்கேருந்து ஓடிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம இளமதி வந்து பரமனை பற்றி புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ பரம மேலே இருந்த கோபம் எல்லாமே போயிடுது. அந்த காசை நம்ம பரம வந்து இளமதிக்கிட்டே கொடுத்துட்றாப்புல. இந்த பக்கம் ரிஷி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாப்புல. அங்கே போய் கோவத்தில் தாம் தூம்னு குத்திக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம வெள்ளச்சாமியை காணும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது வெள்ளச்சாமி கொஞ்ச நேரத்தில் வராப்புல. வெள்ளச்சாமியோட பையில வந்து நம்ம ரிஷியோட வாக்கி டாக்கி இருக்கு. இந்த வாக்கி டாக்கி உன்கிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்குறப்ப நம்ம ஸ்டேஷன் வாசல்ல ஒரு சின்ன பையன் வச்சுக்கிட்டு இதில் ஓவர் ஓவர்னு விளையாண்டுக்கிட்டு இருந்தான், அவனை துரத்தி போய் பிடிச்சி வாங்கிக்கிட்டு வரேன் சார், இது எப்படி சார் அவங்ககிட்ட போணுச்சு அப்படின்னு நம்ம வெள்ளச்சாமி கேள்வி கேட்குறாப்புல. இது எல்லாம் பரமனோட வேலை தான் அப்படின்னு சொல்ல, பரம என்ன சார் செஞ்சான், சின்ன பையன்கிட்ட தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இருந்தாலும் இந்த ரிஷிக்கு தான் உண்மை என்ன அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் இல்லையா.
இந்த பக்கம் இளமதி கடையில ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அங்க நர்மதா வராங்க. நர்மதா கிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொன்ன உடனே, பாத்தியா எங்க அண்ணன் தான் வந்து எல்லா பிரச்சனையில இருந்து உன்னைய காப்பாத்தினாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்க ரிஷி வராப்புல. ரிஷி வந்த உடனே என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்க, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு, என் கடையில வந்து காசு வாங்கிட்டு போனாங்கல்ல அவங்க மூணு பேருமே ஃப்ராடு, அவங்க மூணு பேருமே வந்து நான் பண்ணின தப்புன்னு மன்னிப்பு கேட்டு காசை கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை எல்லாமே பண்ணுனது பரமன் தான் அப்படின்னு சொல்லி பரமனை பத்தி பெருமையா பேசுறாங்க ரெண்டு பேரும். இதை பார்த்த உடனே ரிஷிக்கு வெறுப்பாயிடும் இல்லையா? அதே கோவத்தோட அங்கிருந்து கிளம்பி போகும்பொழுது நம்ம புற-, பரமன் குறுக்கால வந்து மறுபடியும் ரிஷியை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.